வணக்கம். நினைத்தாலே இனிக்கும் யுவர்ஸ் லவ்விங்லி. நேரம் கேட்ச் பண்ணிருப்பீங்க. நினைத்தாலே இனிக்கும் 1979 தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14 ரிலீஸு. 45 வருடங்கள். நினைத்தாலே இனிக்கும். இந்த படத்தை பத்தி ஒவ்வொரு விஷயம் நினைச்சா இனிக்கும், பேசினா இனிக்கும், நம்ம மனத்திரையில இந்த படத்தின் காட்சிகளை பார்த்தா இனிக்கும். குறிப்பா மியூசிக்கல் ஹிட்டு. எல்லா பாட்டும் எந்த நேரத்திலும் எங்குமே ஒலிக்கும், நேரங்காலமே கிடையாது. நினைத்தாலே இனிக்கும் பாட்டு வந்து 24 ஹவர்ஸ்ல எப்ப கேட்டாலும் எப்ப பார்த்தாலும் சந்தோஷம் வர பாட்டு. அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜிக்கா கொடுத்த படம் அந்த காலத்திலே 1979ல. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா உற்சாகமா ஒரு மியூசிக்கல் ஹிட் கொடுக்கணும், ஒரு ட்ரூப் வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கதை எழுத்துலக வாத்தியார் சொல்லி எல்லாரும் பெருமை பேசுற சுஜாதா அவர்கள். கிரைம் சப்ஜெக்ட் கலந்த கதை தான். அதுல ஒரு லவ், ஃப்ரெண்ட்ஷிப்பு, மியூசிக் குரூப் வச்சு நம்ம ஊர் தமிழ்நாட்டில் கலக்கின ஒரு குரூப் வெளிநாட்டுக்கு போறாங்க. அங்க நடக்கிற விஷயங்கள், அவங்களுக்குள்ள நடக்கிற விஷயங்கள், அங்க ஒரு கதை நாயகன் அவருக்கு ஏற்படுற ஒரு காதல், அப்புறம் அதுல ஒரு சின்ன பிரச்சனை, அப்புறம் அவங்க நண்பர்களுக்குள்ள சின்ன சின்ன காமெடி. இந்த காமெடியில ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, பூர்ண விஸ்வநாதன் சார் எவ்வளோ படத்துல எவ்வளோ விஷயங்களை ஒரு சீரியஸ் கேரக்டர் பார்த்திருப்போம், சென்டிமெண்ட் கேரக்டர் பார்த்திருப்போம். இந்த படத்துல ஒரே ஒரு சீன் தான் வருவாரு. அந்த ஒரு சீன்லயே மொத்த பாராட்டையும் அள்ளுவாரு. அதுவும் சூப்பர் ஸ்டார் கூட. பூர்ண விஸ்வநாதன் அவர்கள் சென்னை வானொலியில எந்த அளவுக்கு சாதனை படைச்சிருப்பாரு எந்த விஷயத்துல எல்லாருக்கும் தெரியும். சுதந்திரம் வந்தப்போ முதல் முதல் அந்த செய்தி சொன்னவர் அப்படின்ற ஒரு பெருமை, பிளஸ் நாடகம், எழுத்து, எல்லா திறமையும் உள்ளவர். அவர் இந்த படத்துல ஒரு சீன் அற்புதமா கேபி சார் அந்த டீம், அவங்க காம்போ, அந்த ஒரு குரூப், அந்த ஆஸ்தான நடிகர் எல்லா படத்துலயும் வந்து கலக்கியிருக்காரு. இந்த படத்துல ஸ்பெஷலா ஒரு Rajini sir, super star Rajini sir எப்படி அவருடைய துரு துரு துருன்னு அப்படி ஒரு ஆக்டிவா அவ்வளவு பிரமாதமா பண்ற ஒரு விஷயம். அவர்கிட்ட ஒரு பெட்டு, என்ன பெட்டு என்ன பெட்டுன்னு சொல்லும் போதே நிச்சயமா இந்த படம் ஞாபகத்துக்கு வரணும், வரும். சினிமா ரசிகர்களுக்கு பார்க்காதவங்களுக்கு தெரியாது, பார்க்கறவங்களுக்கு தெரியும். முடிஞ்சா அந்த சீன் இப்ப போட்டு பாருங்க, அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ரஜினி சார் மிரண்டு போனார் அந்த சீன்ல, அந்த கதாபாத்திரமா சொல்றேன். அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் அந்த சீனு. என்ன விஷயம்னா, ஒரு எல்லாம் பெட்டு கட்டினே இருப்பாங்க. முக்கியமா பெட்ல தோத்தீங்கன்னா ஒரு விரல் போயிடும், ஒரு விரல் போயிடும் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த நகைச்சுவை நல்லா இருக்கும். என்ன பெட்டுன்னா, தீப்பெட்டி எடுப்போம், ஒரு தீக்குச்சி, ஒரே ஒரு சொல்ல பத்திக்கணும். எவ்வளவு விஷயம், எவ்வளவு பெரிய இந்த ஒரு சின்ன ஒரு காமெடியில எவ்வளவு உள்ள ஒரு விஷயம் வச்சு அழகா பண்ணியிருப்பாரு. அந்த ஒரு நகைச்சுவை காட்சி அமைந்த படம். முதல்ல அதுக்கு பாராட்டுகள். அப்புறம் இன்னொரு விஷயம், ஒரு சிறப்பான விஷயம், ஒரு இசையமைப்பாளர் சூப்பர் டூப்பர் அந்த தன்னுடைய வெற்றி பாதையில சிறப்பா பயணம் பண்ணி வராங்க. இயக்குனர் சிகரா ஒரு படத்துல தன்னுடைய பங்கு சிறப்பாக குடிச்சு அது ஒரு வெற்றி கூட்டணியா வருது. அப்போ ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னு ஒரு தகவல், அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. ஒரு பாடகர் இந்த பாட்டை நான் ஏதோ ஒரு பிரச்சனை இந்த பாட்டை நான் பாடலன்னு சொல்லும்போது, நீ பாடலனா பரவாயில்ல நானே பாடிக்கிறன்ற மாதிரி வந்து அவரு இந்த பாட்டை பாடுறாரு. யாருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு. அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவர் பாடுற பாட்டு, அந்த பாட்டுக்குள்ள அவ்வளவு அர்த்தம் இருக்கு. கதையில முக்கியமான காட்சி, முக்கியமா பாட வேண்டிய பாடகர் வரல, ஆடியன்ஸ் எல்லாம் கொதிச்சு போறாங்க, ஏன் இன்னும் ஆரம்பிக்கலான்னு பதில் சொல்ல முடியல. அடிச்சு தூள் கலப்புனி அப்படின்னு உடனே சரியா சூப்பர் ஸ்டார் வந்து நிப்பாரு. அப்படி ஒரு திரும்பி நின்று சம்பவம் சிவசம்போ சிவசம்போ அப்படி ஆரம்பிச்சு ஜெகமே தந்திரம் சிவமே மந்திரம் அப்படி போகும் பாருங்க. அந்த பீட், அந்த எம்எஸ்வி ஐயா அவருடைய குரலுக்கு அவ்வளவு அற்புதமா இருக்கும். பாட்டுல வர ஒவ்வொரு லைனுமே அர்த்தம் உள்ள பாட்டு, பஞ்சுள்ள பாட்டு. தன்னுடைய முதல் பாட்டு இப்ப எம்எஸ்வி கலந்து வரும்னு அவர் நினைச்சிருப்பாரோ இல்லையோ, அவஞ்ச வரம், அந்த ஒரு லவ், சினிமா மேல அவர் வச்ச லவ், அந்த சினிமா மேல அவர் வச்ச காதல், அந்த பற்று, அந்த ஆசை, அற்புதமா இந்த பாட்டு அவருக்கு அமைஞ்சது. சூப்பர் டூப்பர் ஹிட். ஆனா மறுபடியும் பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரல. அதாவது இந்த பாட்டு விஷயத்துல அவருக்காக இவரு பாடுற, இவரும் அதை பத்தி அதான் எம்எஸ்சியோட பெருமை. நான் இந்த பாட்டு பாடிக்கிட்டாச்சு தொடர்ந்து பாடுவோம் அப்படின்லாம் இல்லாம இது ஒண்ணு போதும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பெருமை, அந்த ஐகான், அந்த இந்த பாட்டுக்குன்னு தனி இடம் நிற்கும். அப்படி ஒரு பாட்டு தான் அந்த பாட்டு. அதுல ஒரு லைன் பாருங்க, பல்லாக்கில் நீ போகாதே பல்லாக்கில் நீ ஏறு. அப்படியே இந்த ஒரு லைன்ல முடிஞ்சிடும் கதை. வாழ்க்கையோட தத்துவம், நீ அது கஷ்டப்படு, உழைச்சு முன்னேறு, உன்னுடைய திறமையை காட்டு, தொடர்ந்து எல்லாமே அர்த்தம். அதுல வர லைன் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு தத்துவம் இருக்கும். ஒரு மேடை பாடகன் இப்படி பாடுறான்னா அந்த ஒரு இசைக்கலைஞன் தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை அப்படி பாடுறான்னு ஒரு யதார்த்தமா அமைஞ்ச விஷயம். அதுலயும் ஒரு அர்த்தமா கொடுக்கணுட்டு அழகான பாடல் அமைஞ்சது. அற்புதமான பாட்டு இந்த பாட்டு. அடுத்து கதைக்கு வருவோம். கதையின் நாயகை காட்டும் பொழுது எப்படி இல்லைன்னு சொல்லி ஆமான்னு சொல்லி ஆமான்னு சொல்லி இல்லைன்னு சொல்லி க்ளோஸ் அப் ஷாட்ல ஃபேஸ் நிற்கும். அப்படி ஒரு அறிமுகம், அப்படி ஒரு அவங்க பேரு சூப்பரா இருக்கும் அந்த அளவுக்கு. ஏன்னா பேரு சஸ்பென்ஸ்க்கு அப்படி சொல்றேன். அந்த பேரு இவர் பேரு எல்லாம் சேர்ந்து அவர் லவ் பண்றது, அந்த அவங்களுக்குள்ள ஒரு சஸ்பென்ஸ், அவங்க ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை அவங்க எப்படி வெளியே வராங்க, இவர் என்ன ஹெல்ப் பண்றாரு, அப்படி ஒரு கிரைம் கலந்த கதை போகும். இவங்களுக்குள்ள காமெடி, வெளிநாட்டுக்கு போனவொடனே நடந்த விஷயம், அம்மா பாசம், இவங்க ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட், இந்த ஃப்ரெண்ட்ஸ் கலக்கிற கலக்கல ஒருத்தர் கல்யாணம் பண்ண ஒருத்தர் கல்யாணம் ஆகுது. ராஜப்பா கேரக்டர் சரத்பாபு ஒரு தெலுங்கு நடிகர் மாதிரி அவர், அதாவது அந்த அளவுக்கு அதிகமா இல்லை அவர் நடிச்சது. அவரை வச்சு ஒரு காமெடி, வீட்டுல ஒய்ஃபுக்கு பயந்தவர், அப்படி ஒரு காமெடி போகும். அதெல்லாமே சூப்பரா இருக்கும். ராஜப்பா கேரக்டர் அவ்வளோ அற்புதமா இருக்கும். நிறைய படங்கள்ல வந்திருக்காரு. இந்த படத்துல ஒரு ரிஜிஸ்டர் ஆகிட்டு ரொம்ப பெருமையா பேசணும். முக்கியமா நடராஜ் அவர், கே நடராஜ் அவருடைய ஒரு சிறந்த காட்சியில ஒரு முக்கியமா வந்து தன் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு போவாங்க. சார் எஸ் வி சேகர் அவரும் சிறப்பா தன்னுடைய ஒரே ஒரு சின்ன விஷயம் தான், அதான் அந்த கேமியோன்னு சொல்றேன்ல இப்போ, அப்ப அப்படியே அதெல்லாம் பண்ண விஷயம் நினைத்தாலே இனிக்கும். முக்கியமா உலகநாயகனும் சூப்பர் ஸ்டாரும் நடிச்ச அந்த ஒரு வெளிநாட்டுல இருந்த படப்பிடிப்போ ஒரு உண்மை சம்பவத்தை சொன்னாங்கன்னா, ஷூட்டிங் போயிட்டே இருக்கும், கேப் இருக்காது. படத்தை முடிச்சிடும் போது ஒருத்தர் முதுகுல ஒருத்தர் சாஞ்சி உட்காந்துட்டு தங்க நினைத்தாலே இனிக்கும் அந்த ஒரு பிளாஷ்பேக் எல்லாம் பேசிட்டு அப்பதான் ஒரு முடிவு எடுத்தாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேர்ந்து நடிக்க வேணாம், தனித்தனியா போய்க்கலாம் மாதிரி அப்படி ஒரு விஷயம் இந்த படத்துல, இந்த படம் முடியும் போது நடந்த ஒரு உண்மை நிகழ்வு. அதுக்கப்புறம் இந்த படத்துக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு பாட்டு, அந்த நாம இப்போ வந்து அதுக்கு மயங்குறோம், அப்ப ஆடியன்ஸ் அப்படி மயங்கினாங்கன்னு சொல்லிட்டு எங்கேயும் எப்போதும் பாட்டு ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த ஒரிஜினல் பாட்டுக்கு அதுக்கு ஈடு இணை கிடையாது. அந்த வர இசை, அவங்க டான்ஸ், ஒவ்வொரு அவங்க ஃபாரினர்ஸ் ரசிக்க ரசிக்க இந்த தமிழ் பாட்டுக்கு இருக்கிற மதிப்பு அங்க அப்பயே காமிச்சிருப்பாங்க. அவ்வளோ கொண்டாட்டமான அந்த பாட்டு. அந்த பாட்டுல வர ஒவ்வொரு லைனுமே அவ்வளோ அற்புதமா இருக்கும். சிங்காரின்ற ஒரு வார்த்தை தமிழ் சினிமா பாடல்கள்ல எத்தனையோ பாடல்ல வந்தாலும் அத்தனை பாட்டு ஹிட்டு தான். நீங்க கவுண்ட் பண்ணி பாருங்க, இல்ல பாட்டு பாடி பாருங்க. இதுலயும் அப்படி ஒரு பாட்டு, நம்ம ஊரு சிங்காரி சிங்கப்பூர் வந்தாலாம் எஸ்பிபி சார் அவ்வளோ அழகா அற்புதமா தன்னுடைய இனிமையான குரலை பாடும் நிலா பாலு அவர்கள். எத்தனை பேர் கொடுத்தாலும் அந்த பட்டத்துக்கு தான் பெருமை. அப்படி ஒரு குரல் வரம் பிறந்த, அதாவது சிறப்பா ஒரு வரம் பெற்றவர். அவர் பாடின பாட்டு, ரஜினி சாருக்கு ஒரு பாட்டு. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு, இந்த பாட்டு எஸ்பிபி சார், அந்த பாட்டு மலேசியா வாசுதேவன். அதுக்கும் நம்ம ஆடியன்ஸ் ஏத்துக்கிட்டோம், அதெல்லாம் நம்ம குறை பார்க்கல. ஏன்னா விஷயம் படம் அந்த கண்டென்ட் நல்லா இருக்குன்ற சொல்லுவாங்களே, அப்படி ஜெயிச்ச படம் தான் அந்த பாட்டு. அந்த பாட்டு அவரு கொடுத்த பாட்டு அவ்வளவு சூப்பரா பண்ணிருப்பாங்க. அப்புறம் இவருக்கு உலகநாயகனுக்கு தனித்தனி எல்லா பாட்டுமே அந்த குரூப்பா வரும்போது அந்த குரூப்போட பேர் யுவர்ஸ் லவ்விங்லி, அதான் முதல்ல சொன்னேன். அப்படி வரும்பொழுது அந்த அந்த ஒரு கொடுப்பாங்க, அந்த ஒரு உணர்ச்சியா ஒரு மேடையில எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், எதுக்கும் கவலைப்படக்கூடாது. அந்த பாட்டுல பாத்தீங்கன்னா ஒருத்தி பிஏவா ஒருத்தி எம்ஏவா ரெண்டும் செத்தாக்கா பாமான்ற பேரு. அந்த ஒரு இளமை இருக்கு அந்த பாட்டு, இளமை இளமை அந்த இளமை கொண்டாட்டத்துக்கு இந்த பாட்டு உதாரணத்துக்கு சொன்னேன். அந்த பாட்டு அவ்வளோ சக்சஸ் ஆன பாட்டு. இவங்க எல்லாரும் ஈஸ்வரி அவங்க பாடின பாட்டு, பிசிசில அவங்க பாடின, இவங்க எல்லாருமே சேர்ந்து எஸ்பிபி சார், அதான் மறுபடியும் அவங்க பேர் தான் சொல்றேன். ஏன்னா இவங்க கூட்டணியில அந்த தங்களோட குரலை பதிவு பண்ணும்போது எவ்வளவு சந்தோஷமா பதிவு பண்ணியிருப்பாங்க. இப்படி ஒரு படத்தை நம்ம பாடுறோம், இந்த பாட்டு வந்து கெஸ் பண்ணி தான் எடுத்திருப்பாங்க. நம்ம சாங் நினைத்தாலே இனிக்கும், அது வேற ஒண்ணும் இல்ல, வேற கொஸ்டின் கேட்காதீங்க, பாட்டை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, படத்தை பாருங்க. அடுத்த கேள்விக்கே போகாம படத்துக்குள்ள ஒரு விஷயம், இந்த சாங் முக்கியம், மியூசிக்கல் ஹிட்னு சொல்லி ஆச்சால மியூசிக் மட்டும்தான் அவங்க முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளவு சிறப்பா பண்ணாங்க லெஜெண்ட்ஸ். எல்லாரும் பேரும் சொல்றேன்னா ஏன்னா எல்லாரும் தனித்தனியா பாராட்ட வேணாம். ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவோட வரலாற்றுல நினைத்தாலே இனிக்கும் தனி இடம். அப்புறம் இந்த பிரச்சனை கிரைம் விஷயம் போனோடனே அவங்க லவ் விஷயம் பண்ண, லவ்ல ஒரு சின்ன கேம் வரும், அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க, ஒத்துக்காம இருக்கான்னு சொல்லுவாங்க. அது ஒரு பிரச்சனை, ஒரு உடம்பு சரியில்லை ஒரு விஷயம் வரும். ஆஸ் யூஷுவல் சொல்ற தமிழ் சினிமாவில் சொல்ற ஒரு உடம்பு அந்த நோய் ஒரு விஷயம் தான், அந்த நோய்க்கு குணம் இல்லை, அப்புறம் அந்த குணமான பிறகு ஒரு விஷயம், அப்புறம் கார்ல போகும்போது ஒரு நினைச்சு பார்க்குற விஷயம், நினைத்தாலே இனிக்குன்னு ஒரு வரியில ஒரு பாட்டு. யோசிச்சு பாருங்க எப்படி முடியும். ஆனா கொடுத்தாங்க அந்த லைன் தான், வேற லைன் வராது. நீங்க நம்ம கவனிச்சு பாருங்க, இந்த லைன் மட்டும் அப்படி டிராவல் பண்ணும்போது ஒரு சோகம் வரும், சந்தோஷம் வரும், இந்த பாட்டு அப்படியே டிராவல் ஆகும். நம்ம ஒவ்வொருத்தர் மனசுல ஒரு கேரக்டர் பதிவு பண்ணும்போது ஒரு லைஃப்ல நடந்த நிகழ்வுகள் நம்ம நினைச்சு பார்ப்போம் இல்லையா, அதோட சேர்ந்து இப்படி பண்ணணும். ஒரு சினிமா கற்பனையில் நம்ம நிஜத்தோட சேர்ந்து ஒரு டிராவல் விஷயம், அவ்வளோ அந்த பாட்டு அவ்வளோ அழகா இருக்கும். அப்புறம் வீட்டுக்குள்ள அம்மா அம்மா சென்டிமெண்ட், ஒரு பர்மிஷன் கேட்கறது, அந்த இவங்க ஃப்ரெண்ட்ஸ் உள்ள ஒரு அந்த காம்போ, அப்புறம் இந்தியாவுக்கு வந்து நடந்த விஷயம் எல்லாமே அமக்கலமா இருக்கும். கதை நாயகன் உலகநாயகன், கதாநாயகி ஜெயபிரதா, அப்புறம் ரஜினி சார், ராஜப்பா கேரக்டர், அப்புறம் இன்னொரு இந்த சரத்பாபு சார், இவங்க எல்லாமே சேர்ந்து கொடுத்து அந்த யுவர்ஸ் லவ்விங் குரூப்பை அவ்வளோ பிரமாதமா பண்ணியிருப்பாங்க. நடுவில் ஒரு காமெடி வந்து இவர் பாட்டு தான், இந்த பாட்டை பாடி எல்லாரும் கிளாப்ஸும் வாங்கிடுவாரு. கடைசியா பார்த்தா இவர் வந்து அங்கே நிற்பார், ஆடியன்ஸ் இவ்வளோ கொண்டாடுவாங்க. அப்படி ஒரு சீன் அப்படி சூப்பரா சூப்பர் சார் பண்ணிட்டு போவாரு, அவ்வளோ பிரமாதமா இருக்கும். அங்கதான் அந்த லவ் வந்து நம்ம ஊர் சிங்காரி பாட்டு அடுத்து அதை அவங்கள தேடி போகும்போது அப்புறம் அதுல ஒரு லெசன் படிப்பாரு, யாரையும் நம்ப முடியலன்ற ஒரு காமெடி ஒன்று வரும். அந்த லவ் பண்ற போற விஷயத்துல அங்க நடக்கிற அவருக்கு ஒரு ட்விஸ்ட், எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஒரு கேம், அது ஒரு தேடல், அதுல ஒரு சந்தோஷம் கிடைச்சி போகும்போது ஒரு சின்ன ஏமாற்றம், அதுல ஒரு அதாவது பெருசா இந்த சீரியஸ்னஸ் கிடையாது, சென்டிமெண்டா சிறப்பா கொஞ்சம் காமெடி கலந்து அதுல ஒரு லவ் ஒரு அழுத்தமா கலந்து மனசுக்குள்ள ஒரு ஃபீல் வந்து ஒரு போயட்டிக் கவிதை சொல்றோம்ல அந்த மாதிரி கலந்து கதையில ஒரு சின்ன அழுத்தம், மத்ததெல்லாம் ஜாலி. அந்த டிராவல் இந்த படத்தை நினைச்சோம்னா நினைத்தாலே இனிக்கும், மறக்க முடியாத படம்.